அளவுக்கு ஆச்சரியமான விஷயங்கள். தன்னுடைய நூற்றி பத்து வயதிலையும் இளமையாக இருந்த மனிதர், அப்புறம் தன்னுடைய தொண்ணூற்றி ஒன்பது வயதிலையும் புது மொழிகளை கற்று தன்னுடைய மகளுக்கு இறுதி வரை உறுதுணையாக இருந்த மனிதர், தன்னுடைய எண்பது தொண்ணூறு வயதுகளிலும் சாதனைகளை படைக்க முடியும் அப்படின்னு சொல்லி நமக்கு எடுத்துக்காட்டாக இருந்த பல மனிதர்களுடைய வாழ்க்கை, என்னடா நமக்கு வயசாயிட்டே போயிட்டுருக்கு அப்படின்னு நினைக்கிற நமக்கு எல்லாம் மிகப்பெரிய ஒரு உத்வேகமாக அமையக்கூடிய, நம்மளை வந்து எப்பவுமே இளமையாக வைத்துக்கொள்ள உதவக்கூடிய பல பல விஷயங்கள் இந்த பதிவில் இருக்கு. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாமா? மனதளவில் இளமையாக இருப்பது எப்படி? உங்கள் ஆழ் மனது எப்பொழுதுமே முதுமை அடைவதில்லை. அதற்கு காலம் மற்றும் வயது இல்லை. அதற்கு முடிவும் இல்லை. கடவுளின் பிரபஞ்ச மனதிற்குள் அது அடங்கியுள்ளது. அது பிறக்கவில்லை, அதற்கு இறப்பும் இல்லை. தளர்ச்சியோ அல்லது முதுமையோ ஆன்மாவின் சக்தியை அடக்கிவிட முடியாது.